ஞானப்பல் வலி உடனே குணமாக ஐந்து நிமிடத்தில் நிரந்தர தீர்வு. Wisdom tooth pain relief. Tamil உப்பு நீர் கொப்பளித்தல் செய்முறை. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் ஒரு டீஸ்பூன் உப்பை கலந்து தினமும் இரண்டு முதல் மூன்று முறை கொப்பளிக்கவும். பலன்: ஈறுகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும், தொற்றை நீக்கும். ஐஸ் ஒத்தடம் செய்முறை. ஐஸ் கட்டிகளை ஒரு துணியில் சுற்றி தாடையின் வெளிப்புறத்தில் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வைக்கவும். பலன்: வீக்கம் மற்றும் வலியை குறைக்க உதவும். கிராம்பு எண்ணெய் செய்முறை. ஒரு துண்டு பஞ்சில் இரண்டு துளிகள் கிராம்பு எண்ணெயை எடுத்து வலி உள்ள இடத்தில் மெதுவாக தடவவும். பலன்: கிராம்பில் உள்ள யூஜெனால் யூஜெனால் ஒரு இயற்கை வலி நிவாரணி. பூண்டு செய்முறை. ஒரு பூண்டு பல்லை நசுக்கி வலி உள்ள இடத்தில் வைக்கலாம். பலன்: பூண்டில் உள்ள அல்லிசின் அலிகின் கிருமி நாசினியாகச் செயல்படுகிறது.